kaliammal குறித்து சீமான் பேசிய ஆடியோ உண்மைதான் என உறுதிப்படுத்தும் வகையில் தற்போது வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது.
ஒரு விடுதலை போராட்டத்தை அங்கீகரித்த மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பது ஒன்று. மரியாதைக்குரிய சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய பேராசிரியர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு ராம ஸ்ரீனிவாசன் அவர்களையும் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இது நிறைய எழுதி வச்சிருக்கீங்க, அதுல அதனால அண்ணன் தான் அதெல்லாம் ஒன்றும் நினைச்சுக்க மாட்டாங்க. நீங்கள் யார் என்று அடையாளப்படுத்துவதற்கு ஆள் இல்லாத கூட்டமாகத்தான் நீங்கள் இதுவரைக்கும் நின்றுருக்கீங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் kaliammal அரசியலுக்கு வந்தது. நான் என்ன அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா வந்தேன்? நான் ரெண்டு புள்ள குட்டியை பெற்றுட்டு சமைச்சு போட்டுட்டு நானும் சாந்தமா வாழ்ந்துட்டு போகணும் தான் நானும் இருந்தேன்.
தமிழ்நாடு அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மீது விமர்சனங்களை தூண்டிய ஒரு ஆடியோ லீக் இன்று புதிய வீடியோ ஒன்றால் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த kaliammal பாஜக நிர்வாகிகளுடன் இணைந்து நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற வீடியோ வெளியாகியுள்ளது. இது சீமானின் ஆடியோவில் கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளை உண்மையாக நிரூபிக்கிறது என்று ntk ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். அதே சமயம் தமிழ் சித்தாந்தத்திற்கு எதிரான பாஜகவுடன் kaliammal இணைவது எப்படி என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் சீமானின் ஒரு தனிப்பட்ட ஆடியோ வெளியானது. இதில் அவர் kaliammal மீது கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்து இருந்தார். அரசியல் வட்டாரத்தில் இருந்து வந்த தகவல்களின்படி kaliammal தனிப்பட்ட நலனுக்காக கட்சியை பயன்படுத்துவதாகவும் அரசியல் தேர்வுகளில் தவறான தலையீடுகள் செய்வதாகவும் சீமான் குற்றம் சாட்டினார். இந்த ஆடியோ வெளியானதும் என்டிகேவில் பரபரப்பு ஏற்பட்டது. kaliammal உடனடியாக கட்சியிலிருந்து விலகினார். அக்கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த அவர் சீமான் தவறாக புரிந்து கொண்டார் என்று தனது விலகல் அறிக்கையில் கூறினார். எதிர்க்கட்சி ஆதரவாளர்களும் சமூக ஊடகங்களிலும் சீமானின் குற்றச்சாட்டுகள் தவறானவை என்று விமர்சனங்கள் எழுந்தன. சிலர் இதை உள்மோதல் என்று சித்தரித்தனர். ஆனால் சீமான் தனது நிலையை தக்க வைத்துக் கொண்டு உண்மைகள் வெளியாகும் என்று கூறியிருந்தார். சமூக ஊடகங்களில் பரவிய ஒரு வீடியோ இந்த சர்ச்சைக்கு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை பகுதியில் நடந்த பாஜக அமைப்பின் ஒரு முக்கிய நிகழ்ச்சியில் kaliammal பாஜக மாநில நிர்வாகிகளுடன் இணைந்து பங்கேற்றிருந்தார். இது பிப்ரவரி மாத ஆடியோவில் சீமான் குறிப்பிட்ட மாற்றுக் கட்சிகளுடன் தொடர்பு என்ற குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துவதாக கருதப்படுகிறது. ntk ஆதரவாளர்கள் இந்த வீடியோவை சீமானின் வெற்றி என்று கொண்டாடுகின்றனர். ஆடியோவில் சொன்னது உண்மைதான், காளியம்மாளின் துரோகம் உறுதியானது என்று சமூக ஊடகங்களில் பதிவுகள் பரவுகின்றன. பாஜக தமிழ் சித்தாந்தத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட கட்சி என்று தமிழ் தேசியவாதிகள் கருதுகின்றனர். இந்தி திணிப்பு, காவிரி தண்ணீர் பிரச்சினை போன்றவற்றில் தமிழ் நலனுக்கு எதிராக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அத்தகைய கட்சியுடன் காளியம்மாள் இணைவது அவரது முந்தைய தமிழ் தேசியவாத நிலைப்பாட்டுடன் முரண்படுகிறதா என்று விமர்சகர்கள் கேட்கின்றனர். காளியம்மாளின் விலகல் அறிக்கையில் என்டிகேவின் கொள்கைகளுடன் ஒத்துப்போக முடியவில்லை என்று கூறியிருந்தார். ஆனால் பாஜக போன்ற ஒரு தேசியவாத கட்சியுடன் இணைவது அவரது தனிப்பட்ட அரசியல் பயணத்தின் திருப்பம் என்பதா இல்லையா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. சிலர் இதை அரசியல் வாய்ப்புகளுக்கான மாற்றம் என்று விளக்குகின்றனர். மற்றவர்கள் துரோகம் என்று கண்டிக்கின்றனர். இந்த சம்பவம் சீமானுக்கு ஆதரவாக மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. முந்தைய விமர்சனங்கள் சீமான் தவறாக புரிந்து கொண்டார் என்ற குரல்கள் இப்போது அமைதியடைந்து உள்ளன. சமூக ஊடகங்களில் சீமான் சொன்னது உண்மை என்ற ஹேஷ்டேகுகள் ட்ரெண்ட் ஆகி வருகின்றன. என்டிகேவின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரத்தில் இது ஒரு பெரிய பலமாக மாறலாம் என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.